அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 16ஆம் தேதி முதல் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சூரியன் அதிநட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய ஒரு தருணம் என்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் தேடி வருகிறது. நீச்சம் பெற்ற சூரியன் குடும்பஸ்தானத்தில் இருந்ததால் குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த தடைகளும் இந்த தருணத்தில் மாறுங்க. நீச்ச நிவர்த்தி பெற்ற சூரியன் எழுதிய தலைவிதி என்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ரெட்டிப்பு நன்மையாக அங்கு வித்யாகாரகரான ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவில் புத ஆதித்ய யோகமும் நிறைவாக கிடைப்பதால் பல்வேறு வகையான பணிகளை தடைகள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கலாம். அது மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியன் மனித வாழ்வுல மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு என எது இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை என்றால் நிச்சயமாக அந்த வாழ்வில் மகிழ்ச்சியே இருக்காது என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மை கிரகமாக இருப்பவர் சூரியன். ஏனென்றால் மனித வாழ்வுல நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையே மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறதுங்க. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய பங்களிப்பை அதில் அதீதமாக செலுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் நிச்சயமாக சூரியனின் பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அதோடு மட்டுமல்லாது சூரியன் பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி சிரமம் இல்லாமல் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக இருக்கும் போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளியில தொழில், உத்தியோகம் என எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பொறுப்புகளும் பதவிகளும் வர வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனின் பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் உண்டு. நாம் உதாரணமாக சில குடும்பங்களை பார்க்கலாம். அங்கு ஆண்கள் தலைமை பொறுப்பேற்று குடும்பத்தை நடத்துவார்கள். சில குடும்பங்களில் பெண்கள் தலைமை பொறுப்பேற்று குடும்பத்தை நடத்துவார்கள். அப்படி நடத்துவதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களுடைய தசாபுத்தியில் சூரியன் அமர்ந்திருப்பதுதான். ஆனால் அதே வேளையில் இருவருக்குமே சூரியன் வலுவாக அமரும் போது நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் முடிவெடுப்பேன் என இருவருமே சண்டையிட்டுக் கொள்வதால் சில சிக்கல்கள் உருவாகலாம். அதே போன்று இருவருக்குமே சூரியன் வலுவாக இல்லை என்றாலும் அவர்கள் இருவரும் தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் சில சிக்கல்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழலும் உருவாகிறது. இதுதான் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுதுங்க. எனவே சூரியன் இந்த தருணத்தில் அவர் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமர்கிறாருங்க.
எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் தகர்த்தெறியப்படக்கூடிய அற்புதமான தருணமாக நவம்பர் 16ஆம் தேதி முதல் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் மிக சிறப்பாக சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் வலிமை வாய்ந்த குரு 9இல் இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு 9இலும் 6இல் ஆட்சி பலம் பெற்று சனியும் பெற்றிருக்கிறார். லாபத்தில் செவ்வாய் இருக்கிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகளும் சுகத்தில் சுக்கிரனும் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக குடும்ப ரீதியான பணிகளில் மிக வலுவாக தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான புதன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சப்தம பார்வையை பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் செலுத்துகின்றனர். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவை மிக பெரிய அளவில் வெற்றியும் இனிமையாக சுப நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக பாதையில் நின்று நடத்த முடியாமல் நிலுவையில் இருக்கக்கூடிய பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க சூரியன். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை தீர்வு காணப்பட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் திட்டமிட்டு செலவு செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதையும் உறுதிப்படுத்துகிறார். திருமண வயது வந்த ஆண் பெண் இருவருக்கும் திருமண பாக்கியம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன் 3ஆம் இடம் என்பது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகளை கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. சில விஷயங்களில் முயற்சியின்றி தாமாகவே நல்ல சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக மிக வலுவாக இந்த தருணத்தில் சனியும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது சூரியனும் நீச்ச நிவர்த்தி பெற்று இந்த தருணத்துல பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணம் என்பது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல வேலை, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என அடுக்கடுக்காக பல நல்ல மாற்றங்களை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. அந்த நிறைவு என்பது மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிடுவதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கலாம். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில்துறைக்கு மிக அற்புதமான வாய்ப்புகளையும் தடையில்லாமல், அலைச்சல் இல்லாமல், சிரமம் இல்லாமல் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல நிகர லாபத்தை பார்ப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான புதிய ஆர்டர்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக நிறைவாக கிடைக்கப் போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கனகச்சிதமாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீடித்து வரக்கூடிய குழப்பங்கள் இந்த தருணத்தில் விலகி சுமூகமான ஒரு அரசியல் சார்ந்த சூழ்நிலை எட்டப்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் புத ஆதித்ய யோகமும் புதனுடன் இணைந்து கொடுப்பதால் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் விரயத்தில் இருப்பதால் சில அலைச்சல்கள் அதீதமாக இருக்கும். ஆனால் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. கால்நடை வளர்ப்பில் எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு ஒன்பதிலும் சுக்கிரன் சுகஸ்தானத்திலும் இருப்பது பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு நன்மையை கொடுக்கிறது. அதைவிட தைரியஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முக்கிய முடிவுகளை செயல்படுத்தி அதற்கான பலன்களை நிறைவாக பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. மேலும் கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்துமே முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு சூரிய பெயர்ச்சியின் காரணமாக.